அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். storytv தமிழை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜனவரி 15, 2026 தை முதல் நாள் தமிழர் வாழ்வில் செழிப்பு மற்றும் நல்ல தொடக்கத்தின் குறியீடாக கருதப்படுகிறது. இந்த நாளில் வீட்டிற்கு வாங்கி கொண்டு வந்து வைப்பது வரப்போகும் வருடத்தின் வளம் மற்றும் அமைதியை தீர்மானிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதனால் தை 1 அன்று வாங்கும் பொருட்கள் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். தை 1 அன்று வீட்டிற்கு வாங்கி வைக்க உகந்தவை அரிசி, பருப்பு, கோதுமை போன்ற தானியங்களாகும். இவை அன்ன செழிப்பையும் உணவு குறையில்லா வாழ்க்கையையும் குறிக்கும். பால், வெல்லம், தேன் போன்ற இனிப்புப் பொருட்களை வாங்கி வைப்பது குடும்பத்தில் இனிமையும் ஒற்றுமையும் நிலைக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. மஞ்சள், குங்குமம், சந்தனம் போன்ற பூஜை பொருட்கள் வாங்கி வைப்பது தெய்வ அனுகிரகத்தை ஈர்க்கும். புதிய பாத்திரங்கள், குறிப்பாக மண்பானை அல்லது வெண்கல பாத்திரம் வாங்குவது வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்யும் என கூறப்படுகிறது. தை மாதம் முழுவதும் பயன்படுத்த புதிய துணி அல்லது படுக்கை துணிகள் வாங்கி வைப்பதும் நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் தை 1 அன்று வீட்டில் வாங்கி வைக்க கூடாத சில பொருட்களும் உள்ளன. கத்தி, அரிவாள், ஊசி போன்ற கூர்மையான அல்லது வெட்டும் பொருட்கள் குடும்பத்தில் மனஸ்தாபம், சண்டை அதிகரிக்கும் என நம்பப்படுவதால் தவிர்க்கப்படுகின்றன. மருந்துகள், இறுதி சடங்கு தொடர்பான பொருட்கள், பழைய அல்லது பழுதான பொருட்களை இந்த நாளில் வாங்குவது நல்லதல்ல என்று சொல்லப்படுகிறது. கடன் வாங்கி பொருள் கொள்வது, தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் வாங்குவது பொருளாதார சுமையை ஏற்படுத்தும் என்பதால் தவிர்க்க வேண்டும். கருப்பு நிற உடைகள் அல்லது மனதில் துக்கத்தை ஏற்படுத்தும் பொருட்களை இந்த நாளில் வாங்கி வைப்பதும் உகந்ததல்ல. மொத்தமாக 2026 தை முதல் நாள் வீட்டில் நிறைவையும் அமைதியையும் தரும் பொருட்களை மட்டுமே வாங்கி வைப்பது சிறந்தது. அப்படி செய்தால் தை மாதம் முழுவதும் அதன் பின்வரும் காலமும் செழிப்பு, மன நிம்மதி மற்றும் நல்ல நிகழ்வுகளுடன் அமையும் என்பது நம்பிக்கை. அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல்.